ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான கிருஷ்ணரின் ஆசீர்வாதமும் நம் அன்பான சிரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று செய்ய வேண்டியவை விரிவாக. வீட்டை சுத்தம் செய்தல். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு வீடு முழுவதும் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறை, வாசல், மாடிப்படி மற்றும் முற்றம் ஆகியவை சுத்தமாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். வீட்டை தூய்மைப்படுத்தும் போது தெய்வ வரவேற்புக்கு சிறந்த வழி என கருதப்படுகிறது. கிருஷ்ண சிலை அல்லது படத்தை அலங்கரித்தல். பூஜை அறை கிருஷ்ணரின் அழகிய சிலை அல்லது படம் வைக்க வேண்டும். மலர்கள், தோரணங்கள், மாமரம் இலைகள், மங்கள விளக்குகள் முதலியவைகளை பயன்படுத்தி அலங்காரம் செய்யலாம். கிருஷ்ணருக்கு பிடித்தமான பிரசாதங்களை வெண்ணெய், அவுல், சீடை, முறுக்கு, லட்டு, பாயசம், தட்டை, பொங்கல் போன்ற உணவுகளை தயாரிக்க வேண்டும். பிரசாதமாக தூய்மையுடன் தயாரிக்கப்பட்ட முதலில் கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். கிருஷ்ணரின் பாதங்களை வரைதல். பச்சரிசி மாவு மாவிளக்கு கொண்டு கிருஷ்ணரின் சிறிய பாதங்களை வாசலில் இருந்து பூஜை அறை வரை வரைந்து வைக்க வேண்டும். இது கிருஷ்ணர் வீட்டுக்குள் வந்து ஆசீர்வாதம் வழங்குகிறார் என்று குறியீடாக கருதப்படுகிறது. பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களில் இருந்து கிருஷ்ணரின் லீலைகளை படிப்பதும் கேட்பதும் மிகவும் நல்லது. விரதம் இருப்பது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பலர் விரதம் இருப்பர். சிலர் முழு விரதம், சிலர் பல வகைகள் பால் போன்றவை மட்டும் எடுத்துக்கொள்வர். விரதம் கிருஷ்ணருக்கு பக்தியை வெளிப்படுத்தும் ஒரு வழியாகும்.
குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடம் அணிந்து சிறு பிள்ளைகளுக்கு கிருஷ்ணர் போல் அலங்கரிக்க வேண்டும். முகில் நிற உடை, மயில் இறகு கிரீடம், புல்லாங்குழல் இது விழாவுக்கு மகிழ்ச்சியை கூட்டும் ஒரு அழகான பழக்கம். கோகுலாஷ்டமி கொண்டாட்டம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நள்ளிரவு கிருஷ்ணர் பிறந்த நேரத்தில் சிறப்பு பூஜை நடத்த வேண்டும். நள்ளிரவு மணி, சங்கு, தாளம் போன்றவற்றை இசையுடன் முழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட வேண்டும். பக்தி பாடல்கள் மற்றும் கீர்த்தனைகள், கிருஷ்ணரின் துதி பாடல்கள், ஹரி நாமம், பக்தி கீர்த்தனம், பஜனைகள் நடத்தலாம். குடும்பத்தினரும் நண்பர்களும் சேர்ந்து பஜனை செய்வது பக்தி உணர்வை அதிகரிக்கும். மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டாடுதல். கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்த பின் அதை அனைவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும். குடும்பத்தினர், நண்பர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் இணைந்து மகிழ்ச்சியாக விழாவை கொண்டாடப்படுவது மிகவும் சிறந்தது. அற்புதமான இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.